கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தூய ஆவியே துணையாக வருவீர், இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாயென்னில் பொழிந்தருள்வீர். இறை வல்லமையும் இறை ஞானத்தையும் நிறைவாயென்னில் பொழிந்தருள்வீர். வாரும் வாருமே, வாரும் வாருமே, என்னில் நிறைவாய் வாருமே. அன்பே உருவான எங்கள் அருமை தகப்பனே, உம்மை ஸ்துதித்து ஆராதிக்கிறோம் அப்பா. எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள் என்று உரைத்த இயேசு இரட்சகரே, உம்மை ஸ்துதித்து ஆராதிக்கிறோம். தகுதியற்ற மக்களாகிய எம்மை நற்செய்தி தம்பதியராக அழைத்த உம் கருணைக்காக நன்றி கூறுகிறோம். நற்செய்தி தம்பதியராக அழைத்த உம் கருணைக்காக நன்றி கூறுகிறோம். இந்த புதிய நாளில் எங்கள் உடல், பொருள், ஆவி மற்றும் எம் சிந்தனை, சொல் நற்செய்தி தம்பதியர்களாகிய நாங்கள் பின்பற்ற வேண்டிய எம் வாழ்க்கை நெறிவுகள் ஆகிய அனைத்து செயல்களையும் நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். தூயாவியானவர் அருள் வரங்களாலும் நித்திய தந்தையின் நிறைந்த உம் தெய்வீக பிரசன்னத்தாலும் எங்களை இப்போதும் எப்போதும் நிறைத்தருளும். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு இரண்டு சொல்வது போல, எங்களுக்கு மாபெரும் செயல்கள் புரிந்த ஆண்டவரே உமக்கு நன்றி. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்று சொல்வதைப் போல, எங்கள் வீட்டை கட்டுபவரே உமக்கு நன்றி. திருப்பாடல் பதினொன்று ஐந்தில் சொல்வதைப் போல, வன்முறையை வெறுப்பவரே உமக்கு நன்றி.
திருப்பாடல் பதினெட்டு முப்பத்தி ரெண்டில் சொல்வதைப் போல, வலிமை எனக்கு அரை கட்சியாக அளிப்பவரே உமக்கு நன்றி. உயர்ந்த இடத்தில் என்னை நிலு நிலை நிறுத்துபவரே உமக்கு நன்றி. நான் நடக்கும் வழியை அகலமாக்குபவரே உமக்கு நன்றி. பசும்புல் வெளி மீது இளைப்பாற செய்பவரே உமக்கு நன்றி. அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்பவரே உமக்கு நன்றி. நீதி வழி என்னை நடத்துபவரே உமக்கு நன்றி. கற்பாரையும் மீட்புமான ஆண்டவரே உமக்கு நன்றி. நெருக்கடி வேளையில் பதில் தருபவரே உமக்கு நன்றி. தூயகத்திலிருந்து உதவி அனுப்புபவரே உமக்கு நன்றி. நான் வாய்விட்டு கேட்பதை மறுக்காதவரே உமக்கு நன்றி. ஆமாண்டவரே, இந்த காலை பொழுதிலே சுவாமி நற்செய்தி தம்பதியராக அழைத்த உம் கருணைக்காக நன்றி கூறுகிறோம். இந்த புதிய நாளில் எங்கள் உடல், பொருள், ஆவி மற்றும் எம் சிந்தனை சொல் நற்செய்தி தம்பதியர்களாகிய நாங்கள் பின்பற்ற வேண்டிய எம் வாழ்க்கை நெறிமுறைகள் ஆகிய அனைத்தையும் செயல்களையும் நாங்கள் உமக்கு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தூயாவியானவரின் அருள் வரங்களாலும் நித்திய தந்தையின் நிறைந்த உம் தெய்வீக பிரசன்னத்தாலும் எங்களை இப்போதும் எப்போதும் நிரப்பியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நிரப்பியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது என்ற சிந்தனையோடு ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது என்பதை அறிந்து கொள்வோம். தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்ற சிந்தனையோடு இந்த காலை பொழுதிலே ஆண்டவரை உமக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றியோடு உம்மை சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. இதை கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதியும். கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும், யூடியூப் வழியாக கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ நிறைவாய் ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு புகழ். மரியே நீ வாழ்க. ஹல்லேலூயா, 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 ஆமேன். God bless you.